ஹே காய்ஸ், வெண்டிக்காயை வச்சு சூப்பர்வான ஒரு பால் கறி சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஃபியூ மினிட்ஸில் செய்ய போகிறோம். If you like, let we start. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. முதல்ல ஒரு பத்து வெண்டிக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு ஈரம் போக துடைச்சிட்டு இப்படி நீள நீளமாக வெட்டி எடுங்கோ. அதை கழுவிட்டு வெட்டுங்கோ. வெட்டி போட்டு கழுவினீங்கன்னா அந்த கிளம்சி ஆயிரும், ஒரு ஒரு ஜெல் மாதிரி ஒன்று வரும். வெட்டின வெண்டிக்காயை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதில் பாதி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், பாதி தக்காளி பழம். ஒரிஜினல் ரெசிபியில் தக்காளி பழம் இல்லை, பாதி சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் அதில் பார்ப்பீங்க. உப்பு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு அரைக்கப்பளவில் ரெண்டாம் பால் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடுப்பில் நான் நேத்தேல வெளியில் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாம் கம்பைன் ஆன பிறகு அடுப்பில் தூக்கி வைக்கிறேன். மெல்லிய நெருப்பில் அந்த பால்லையே வெண்டிக்காய் அவ்வளவும் வேகணும். வேக விட்டா பிறகு கால் கப்பளவு திக்கான தேங்காய் பால் கப்பில் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனா உங்களுக்கு விருப்பப்பட்டால் கடைசியாக தாளிப்பு சேருங்க. நான் சேர்க்கையில் சேர்த்துட்டு ஒரு கொதியோடு இறக்கிட்டு சுடு சோறோட போட்டு பிள்ளைகளை கொடுத்தீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.